ஒருத்தனாவது வேலைக்கு வரானான்னு பாரு. வேலை இல்லாதப்போ அண்ணே வேலை இருக்க வேலை இருக்கான்னு கேட்கறது. வேலை போட்டு கொடுத்தா ஒருத்தனும் வேலைக்கு வர்றது கிடையாது. என்ன எப்படின்னு இருக்கியா? நல்லா இருக்கியல? கையில கத்தியும் கொம்புமா நிக்கிய, காலங்கத்தல ஏதாவது பிரச்சனையா? ஏ சுரேஷ், எப்பயா ஊர்ல இருந்து வந்த? நல்லா இருக்கியா? வேலை ஒண்ணும் இல்லம்மா, வேலை இல்லைன்றானுவ. வேலையை போட்டு கொடுத்தா ஒருத்தனும் வேலையும் பாக்குறது இல்ல, நேரத்துக்கு வர்றதும் கிடையாது. அதனால அந்த தேவையில்லாத மரம்லாம் வளர்ந்து கிடந்தது பாத்துக்க, அதை உட்காந்து வெட்டிட்டு இருந்தேன். ஆ, சொல்லு. ஏ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டெல்லாம் நல்லா இருக்காவளா? அப்படியாண்ணே, நானும் ஏதோ பயந்துட்டேன். வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். ஆமா, அதுக்கு கொஞ்சம் கூட குறைய பணம் தேவைப்படுது பாத்துங்க. இங்க நம்ம இடம் சும்மா தானே இருக்கு, நம்ம இங்க போக்குவரத்தும் கம்மி தான். சரி, அதான் வித்துட்டு ஏதாவது பார்க்கலான்னு பாத்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஆள் தெரிஞ்சா கொஞ்சம் பேசி விடுங்களேண்ணே. நீ என்னையா சொல்ற? அப்பா அம்மா வாழ்ந்த வீடா? ஏன் உனக்கு விஷயம் தெரியாதா? அந்த வீட்டுல பேய் இருக்குன்னு ஊருக்குள்ள எல்லாம் பேசிட்டு இருக்கானுவல. அந்த வெளியா போகும்போது ஏதோ விசித்திரமா சவுண்டு கேக்குதா, ஏதோ கொழு சவுண்டு எல்லாம் கேக்குதா, இதெல்லாம் உனக்கு தெரியாதா? ஏனே ஆமாண்ணே, நானும் கேள்விப்பட்டேனே, அது விஷயமா தான் உங்களை பார்க்கணும்னு வந்தேன். ஏன்னா இது பாருங்கண்ணே, நான் பெருசெல்லாம் எதிர்பார்க்கல சரிங்களா? அந்த இடத்த எப்படியாவது பேசி முடிச்சு கொடுத்துருங்கண்ணே. ஆஹ் வரவங்க கொடுக்குற காசு கொடுக்கட்டும், ஓரளவுக்கு பாதி விலைனாலும் பரவாயில்ல சரிங்களா? கொஞ்சம் பார்த்து முடிங்கண்ணே, ஒரு மாசம் தான் இருக்கு. ஐயா சுரேஷ், அவ்வளவு சீக்கிரத்துல முடிக்க முடியுமான்னு தெரியல. உனக்கே தெரியும், நம்ம ஊர் பயலுக வெளியில இருந்து ஆளை கூட்டு வந்தாலும் விசாரிச்சாங்கன்னா பேய் இருக்கு பூதம் இருக்குன்னு கிளப்பி விட்டுருவாங்க. சரியா? நான் பார்த்து உனக்கு தகவல் சொல்றேன், போயிட்டு வா. சரிண்ணே, நான் வாரேன், நல்ல தகவலா சொல்லுங்க. ஆ
அப்பா அப்பா
ஏய் வாடே, உழவடிக்கணும்னு அடிச்சு முடிச்சிட்டியா?
அப்பா, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்களும் மாமாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்தேன். இப்ப என்னவா அந்த வீட்டுல பேய் இருக்குன்னு இன்னுமா நம்பிட்டு இருக்கிறானுங்க?
ஏ மவனே, உனக்கு இந்த ஊர் மக்களை பத்தி தெரியுமில்லடா. ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு வாங்க, அதான் இருக்கா என்னமான்னு தெரியல, யாரும் நேரில் பார்த்த மாதிரின்னு சொல்லல பாத்துக்க. ஆனா அந்த பக்கமா போகும்போது சவுண்ட் வருதுன்னு மட்டும் சொல்றானுங்க. அதனாலேயே அந்த வீட்டோட ரேட் ரொம்ப கம்மியாயிருக்கு பாத்துக்க. ஆஹ் இவன் வித்துக்கிறதும் ஒண்ணுதான், சும்மா வச்சுக்கிறதும் ஒண்ணுதான். நாலாயிரம் வித்தா கூட ஏதோ காசு போகும். ஆனா இப்ப ஏதோ தங்கச்சி கல்யாணத்துக்கு பண்ணணும், நகை வேணும், அது வேணும் பண்றாம்ல, அதனால வித்துதான் ஆகணும் போல.
அப்பா, அப்ப இது ஒரு நல்ல சமயம் தானே. பேசாம நம்ம அந்த வீட்டை வாங்கினா என்ன? ஆ?
ஏன்னா மவனே, புத்தி கித்தி கெட்டு போச்சா? ஆஹ் அரண்மனை மாதிரி வீடு கட்டி வச்சிருக்கேன், அது வேணான்ட்டு அந்த பேய் பங்களா வாங்கிட்டு பங்க பையனை கொடுத்தா நடத்த போறியாக்கும். ஏன்டா உன் புத்தி இப்படி போகுது?
அப்பா என்னப்பா புரியாம பேச. சரி விடு, நான் ஒண்ணு பண்றேன். ஆ? நான் அந்த வீட்டுல போயிட்டு ஒரு மூணு நாள் தங்குறேன், சரியா? அப்போ இந்த ஊர் மக்களுக்கு தெரியும்ல அந்த வீட்டுல ஒண்ணும் கிடையாதுன்ட்டு. அப்போ மாமனோட இடம் கொஞ்சம் விலை அதிகமா போகும்ல. அப்போ அவங்க தங்கச்சியோட கல்யாணத்தை சீரும் சிறப்புமா நடத்துவாங்கல்ல.
ஏன் மௌனே, நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல, இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு பேய்ன்றாவளா. சரி யோசனை பண்ணு பண்ணு சரியா?
ம், பேயாது பிசாசாது. இன்னைக்கு நைட்டே அந்த வீட்டுக்கு போறோம், நல்லா தூங்குறோம். ச்சே, அப்பா சொன்னது சரியாதான் இருக்கும் போல. ஆள் போக்குவரத்தே இல்லைன்னா இப்படிதான் இருக்கும். ஆ, சின்ன சின்ன சவுண்டு கேட்க தான் செய்யுது. ஆள் நடமாட்டம் இல்லைன்னா அப்படி இப்படின்னு பறவை கத்துறதும் தூசி சவுண்டும் கூட பேய் கத்துற மாதிரி தான் ச- கேட்கும்னு சொல்லுவாங்க. ஆ சரி, ரொம்ப நேரம் வெளியே நிக்காண்டாம். ஆ, பனி வேற விழுது, என்னென்ன சவுண்டோ கேட்க தான் செய்யுது. சரி, நம்ம உள்ள போய் தங்குற வழியை பார்ப்போம். ஆ பா, உள்ளுக்குள்ள வந்தா வீடு பார்க்க சூப்பரா இருக்கே. இதுவா நல்ல விலைக்கு போக மாட்டேங்குது. ஆ, நம்ம இந்த வீட்டுக்குள்ள எதுவும் இல்லைன்னு மட்டும் ப்ரூஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த வீடை நம்மளே வாங்கிட வேண்டியதுதான். என்ன மேல ஏதோ குழந்தை அழுகுற மாதிரி சவுண்டு கேக்குதே. ஐயோ, உண்மையிலே என்னமோ இது இருக்கா? நம்ம தான் ஏதோ வீரம் சூற மாதிரி வந்துட்டோமோ? ஆஹ, சாச்சா, டேய் பயப்படாதடா, என்னைக்குமே மனசை தளர விடக்கூடாது. சொல்லுவாங்களே, பூனை அழுகுறதும் குழந்தை அழுகுற மாதிரி தான் இருக்கும்ட்டு. மேல போய் பார்ப்போம்.
என்ன விஷயம் தெரியுமானே? இந்த ஊர்க்கார தலைவர் இருக்கான்ல, ஆ, அவரோட பையன் வந்து இந்த வீட்டுல தங்கியிருக்கானே.
இவனா? இவன் எப்போ உள்ள போனா? நம்ம ஒருவேளை இந்த இடத்த யூஸ் பண்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சா?
அண்ணே அப்படிலாம் இல்லனே. என்னன்னா இந்த இடம் சொந்தக்காரர் இருக்காருல்ல, அவர் வந்து இந்த நம்ம ஊர் பெரியவரோட சொந்தக்காரர் போல. அவர் வந்து இந்த மாதிரி இடத்த விற்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த பேய் இருக்குன்னு நம்ம புரளி கிளப்பி விட்டுருக்கோம்ல, அதனால இந்த இடம் விலைக்கு போகல அப்படி இப்படின்னு பேச்சையும் இவர் வந்து எப்பவும் போல நான் அங்க தங்கி நான் ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு வந்திருக்காருனே.
ஓஹோ, அவங்களுக்கு அவ்வளவு தூரம் வந்துருச்சா? இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஏய், நம்ம பேய் வேஷம் போடுறதுக்கு ஒரு ஆள் செட் பண்ணி வச்சிருந்தோமே, எங்கடா இருப்பான் அவன்? ஃபோன் பண்றேன் இரு. ஹலோ, டேய், நான் சொன்ன மாதிரி பேய் காஸ்டியூம்ல நம்ம வீட்டுக்குள்ள இறங்கிரு. உள்ள ஒருத்தன் இருப்பான். நீ காட்டுற பயத்துல அவன் தலை தெறிக்க ஓடணும். சொல்லிட்டேன். நான் உன்கிட்ட அப்புறம் வந்து பேசுறேன். ஆஹா, அப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ரூம்ல எல்லாம் கால் தடங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவ்வளோ பணங்க, நகை பேகு. அப்போ இந்த வீட்டை வந்து நீங்க வந்து திருடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? சரி, ரைட்டு ரைட்டு. விடியட்டும். இப்ப போய் சொன்னா யாரும் எழுப்ப தேவையில்ல. நைட்டு முழுக்க இருந்துட்டு விடிஞ்சிட்ட பிறகு இதுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அப்போ நம்ம இங்கேயே படுக்க வேண்டியதுதான். அப்போதான் இந்த நகையையும் இந்த பணத்தையும் நம்ம பாதுகாக்க முடியும். வேற எங்கேயாவது படுத்தா நைட்டோட நைட்டா அதை தூக்கிட்டு எங்கேயாவது ஓடினாலும் ஓடிடுவாங்க. பாக்குறேன் இன்னைக்கு யார் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்கன்ட்டு.
ஓஹோ, அண்ணன் சொன்ன ஆள் இவன் தானா? ஆஹ், இன்னைக்கு நைட்டே கடிச்சு தின்னுடுறான். அதுவும் கரெக்டா நம்ம கஜானா வைக்கிற இடத்துலயே வந்து படுத்திருக்கான் பாத்தியா? அப்ப இவனுக்கு உண்மை எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
வாடா வா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். ஏண்டா பேய் வேஷம் போட்டு பேய் இருக்கிற அந்த புரளியை கடத்திட்டு இந்த இடத்துல நீங்க வந்து கஜானா வைக்கிறதுக்கு யூஸ் பண்றீங்களா? எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுடா.
<laughs> தெரிஞ்சு என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண முடியாதுடா. டேய், நாங்க யாருன்னு தெரியுமா முதல்ல உனக்கு? எத்தனை வருஷமா கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள நீங்க எங்களை பிடிச்சிடுவீங்களா?
இதோ பாரு, இப்பயும் நான் உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தரேன். இந்த பணத்துல கொஞ்சம் பணம் தரேன், வாங்கிட்டு சைலண்டா இருந்துட்டேன்னா மாசம் மாசம் உனக்கு ஒரு கட்டிங் வரும். என்ன சொல்ற? ஓஹோ, அப்ப இருக்கும் போதே புள்ளைய வெட்டிடுவளோ? ஏய் இங்க பாருடே, என்ன முழிக்க, மூஞ்செல்லாம் செத்து போச்சு, வீராப்பா முறைச்சு பேசிட்டு இருந்தியே, கத்திய பார்த்தனும் பயந்துட்டியா? இத்தனை நாளா மரத்தை தான் வெட்டியிருந்தேன், இது ஆளையும் வெட்டும் சரியா? உங்க வேஷத்தெல்லாம் என் மாமன் வெளியே கொண்டு வந்துட்டான். அவன் எங்க போனாலும் ஒரு கண்ணை அவனை வச்சுட்டே தான் இருப்பேன். ஆஹ் இந்த வாட்டியும் அதுதான் பண்ணேன். அவனுக்கே தெரியாம ட்ராக்கிங் எல்லாம் அவன் மேல செட் பண்ணி வச்சிருந்தேன். ஒரு சந்தேகத்துக்கு தான் வந்தேன், ஆனா பிடிபட்டீங்க. இருடி உங்களுக்கு இருக்கு, ஸ்டேஷனுக்கு நல்லா ஒழுங்கா. ஐயா சுரேஷ், இப்ப சந்தோஷமா? உன் இடத்த நானே வாங்கிட்டேன். ஐயா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்னதுக்கு மேலேயும் அதிகமா கொடுத்து வாங்கியிருக்கீங்க பாத்தீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. அது மட்டும் இல்ல, பையன் செஞ்ச விஷயம் பிரமாதம். இந்த மாதிரி பிள்ளைலாம் இப்ப எங்க பார்க்க முடியுது சொல்லுங்க. <laughs> இதுல என்ன சுரேஷ் இருக்கு, நீ சொன்ன வேலை அந்த பேய் இருக்குன்னு வதந்திக்கு முன்னாடி நீ சொன்ன வேலை, நான் கொடுத்த வேலை, இப்போ அந்த இடம் என்ன விலைக்கு போதோ அந்த விலைக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா விற்கிற நீயும் சந்தோஷமா இருக்கணும், வாங்குற நானும் சந்தோஷமா இருக்கணும்ல. என்ன சொல்ற?
டியர் வியூவர்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.